வணக்கம். செய்திகளை உடனுக்குடன் வழங்குவது உங்கள் S S Tamil news. Medavakkam ஊராட்சியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் முப்பத்தி ஆறாம் ஆண்டு தொடக்க விழா நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் தாமஸ் மலை ஒன்றியம் மேடவாக்கம் ஊராட்சியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் முப்பத்தி ஆறாம் ஆண்டு தொடக்க விழா மாவட்ட தலைவர் பச்சையப்பன் தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் நிர்மல் குமார் அனைவரையும் வரவேற்றார். ஒன்றிய செயலாளர் சத்ரியன் குமார் முன்னிலை வகித்தார். விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில தலைவரும் முன்னாள் சுகாதார அமைச்சருமான டாக்டர் அன்புமணி ராமதாஸ் கலந்து கொண்டு மறைந்த வன்னியர் சங்க தலைவர் ஜே குருவின் திருவுருவ படத்திற்கு மலர்கள் தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் கட்சி கொடியினை ஏற்றி வைத்து மரக்கன்றுகளை நட்டார். இதனைத் தொடர்ந்து சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு இடு இனிப்புகள், அறுசுவை அன்னதானம் மற்றும் அரசு பள்ளிக்கு மின்விசிறி, பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணம் போன்ற நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். இதில் மாவட்ட துணைத் தலைவர் சக்திவேல், மகளிர் அணி மாவட்ட செயலாளர் ஜெயஸ்ரீ, தாமஸ் மலை ஒன்றிய தலைவர் ஆறுமுகம், ஒன்றிய துணை செயலாளர் தாமோதரன், ஒன்றிய தொழிற்சங்க தலைவர் அங்கப்பன் மற்றும் சாந்தா, வேலுநாயக்கர், சண்முகம், குணசேகர், முத்துராமன், கணேஷ்குமார் உள்ளிட்ட பாமக நிர்வாகிகள், வன்னியர் சங்க பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
கொடியேற்றி வைத்து மரக்கன்று நடவு செய்ய இருக்கிறார்கள்.
பின்னாடி வாங்கண்ணா, அவர் பின்னாடி வர சொல்லுங்க, முன்னாடி பின்னாடி வாங்க.
நல்ல
கிராமத்தில் இருக்கக்கூடிய குப்பனுக்கும் சுப்பனுக்கும் கிடைத்திட வழிவகை செய்தவர், ஏழை மக்களுக்காக மருத்துவத்துறையிலே பல்வேறு சாதனைகளை கொண்டு வந்த சரித்திர நாயகன் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி கொடியேற்றி பொதுமக்களுக்கு துவக்க விழாவில் ஏழை குழந்தைகளுக்கு நலத்திட்ட உதவிகளையும் ஏழை பள்ளிக்கு அரசு பள்ளிக்கு மின்விசிறிகளை இதோ வழங்க இருக்கிறார்கள். பொதுமக்களுக்கு உலக சுற்றுச்சூழலை பாதுகாக்க அவசர ஊர்தி.
Yeah.